Hi from Rani Sarees RVS டெக்ஸ்லேருந்து நான் உங்கள் ராணி சாரீஸ் ரேகா. எங்கள் கடை மதுரையில் தெற்கு மாசி வீதி லலிதா ஜுவல்லரி பக்கத்தில் ரிஷிகேஷ் லாரி சர்வீஸ்க்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டில் இருக்குங்க.
Door number 70A. இந்த வீடியோவில் தீபாவளி கலெக்ஷன்ஸில் சாம்பிள்ஸ் போட்டிருக்கோங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் வந்துக்கிட்டே இருக்குங்க. சாரீஸ் பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் போட்டு அனுப்புங்க. அதில் இருக்கிற கலர்ஸ் வேறு கலெக்ஷன்ஸ் வேணுங்கிறவங்க மோர் கலெக்ஷன்ஸ்னு எங்கள் வாட்ஸ்அப் நம்பரில் மெசேஜ் பண்ணுங்க. நேரில் வந்தாலும் கொரியரில் வாங்கினாலும் உங்களுக்கு குவாலிட்டி ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குங்க. So we warmly welcome you and your valued orders.
இப்போ இந்த ஃபோட்டோவில் நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இவர் தான் ராணி சாரீஸோட ஃபவுண்டருங்க. எங்கள் ஓனரோட கிராண்ட் ஃபாதருங்க. இந்த ஃபோட்டோ வந்து எல்லா சாரிலையுமே லேபிளாக ஒட்டியிருப்போங்க. எங்களுக்கு மதுரை தவிர வேற எந்த ஊர்லேயும் பிரான்ச்சஸோ டீலர்ஷிப்போ கிடையாதுங்க.
எங்கள் owner Rani Sarees Jayakumar, number 9443475267. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you.